அனைவருக்கும் வணக்கம். இது வந்து முள்ளு கனகாம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. டிசம்பர் மாதத்தில், ஜனவரி மாதங்களில் பூக்கும். நாமெல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரியான பூக்களை வந்து பறித்து தலையில் வச்சுட்ருப்போம். எங்களுடைய அத்தை இதை நல்லா கட்டி நடுவில் ரோஸ் டிசம்பர் வச்சு கட்டி, அதாவது இரட்டை ஜடை போட்டு அதுக்கு நடுவில் வந்து நாங்கள் வச்சுட்டு ஸ்கூலுக்கு போவோம். கோல்டன் ஃப்ளவர் அப்படின்ற மாதிரி 3 மணிக்கு இந்த மலர்கள் அந்த மாதிரி ஒரு பொன் நிறத்தில் இருக்கும். நமக்கு அந்த மாதிரி ஒரு ஞாபகம் இருக்குது. நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ஒரு ஞாபகம் இருக்கா? இல்லை இல்லையா? ஏன்னா இந்த பூக்களை இப்போ யாருமே பறிக்கிறது கிடையாது. உங்களுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி பூக்கள் இருந்தால் உங்கள் குழந்தைகளுக்கும் பறித்து வைங்க, அவர்களுக்கும் இந்த ஞாபகம் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சின்ன வயசில் இந்த மலர்களை வச்சுட்ருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஏன்னா இந்த மாதிரி நல்ல மலர்கள், இந்த மாதிரி ஞாபகங்கள் நமக்கு இருக்கிற மாதிரி அவர்களுக்கும் இருக்கணும். அதனால் முடிந்தவரை பழசை வந்து நாம் கொண்டு வர பார்ப்போம். நம்முடைய குழந்தைகளுக்கும் அவற்றை வந்து கொடுப்போம். அவர்களும் பெரியவர்கள் ஆகும்போது இந்த மாதிரி ஞாபகங்கள் அவர்களுக்கும் வருவதற்கு நாம் துணை புரிவோம். நல்ல மலர் முள்ளு கனகாம்பரம்.